வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் கர்ப்பம் தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, இப்போ திருமணமாகி ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, அப்போயும் வந்து கர்ப்பம் தங்கலை அப்படின்னும் பொழுது நம்ம வந்து மருத்துவரை பார்க்கலாமா அப்படின்ற ஒரு யோசனை வந்து வரும். ஸோ மருத்துவரை அணுகிறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி சுய பரிசோதனை பண்ணிக்கலாம், மருத்துவருடைய ஆலோசனையும் மருத்துவமும் நமக்கு தேவைப்படுதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வீட்லேயே எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க, டாக்டரை பார்க்க போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் மட்டும் மருத்துவமனைக்கு வந்து போங்க. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கர்ப்பம் தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா வயது. உங்களுக்கு வந்து இப்போ தான் இருபத்தி ஐந்து வயதிற்குள்ளே ஆகுது அல்லது முப்பது வயதிற்குள்ளே ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு வருடம் ஒன்று ஒன்றரை வருடம் வந்து நீங்கள் வந்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் கர்ப்பம் தங்கலை அப்படின்னா மருத்துவரை பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து தாராளமாக வெயிட் பண்ணலாம். இப்போ தேர்ட்டி ப்ளஸ் ஆகிடுச்சு, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ஆகிடுச்சு, முப்பத்தி அஞ்சு ஆகிடுச்சு, ஃபார்ட்டி கிட்ட இருக்கும் அப்படின்னும் பொழுது நீங்கள் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வெயிட் பண்ணாலே போதும். மேரேஜ் முடிஞ்சு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறமும் உங்களுக்கு வந்து Pregnancy பாசிட்டிவ் ஆகலைன்னா இம்மீடியட்டாக நீங்கள் வந்து டாக்டரை பார்க்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது, முப்பது வயசு தான் ஆகுது அப்படின்னும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரெகுலர் பீரியடாக தான் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரெகுலர் பீரியடாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். ஒருவேளை இர்ரெகுலர் பீரியடாக இருக்குது அப்படின்னா அந்த இர்ரெகுலர் பீரியட் எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஏன்னா நிறைய தோழிகளுக்கு இர்ரெகுலர் பீரியட் பிரச்சனை சரியான அந்த மாதமே கர்ப்பம் வந்து தங்கிடும். ஸோ இதுக்காக வந்து மருத்துவ ஆலோசனை தேவைப்படாது. ஸோ மாதவிலக்கு வந்து சரியில்லாததுனால தான் குழந்தை தள்ளி போகுதுன்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து சரி பண்ணுங்க. ரெண்டாவது நீங்கள் செக் பண்ண வேண்டிய விஷயம் உங்களுடைய உணவு. நீங்கள் உண்மையிலேயே சத்துள்ள உணவுகளை தான் எடுத்துக்கிறீங்களா இல்லை சத்து இல்லாத உணவுகளை எடுத்துக்கிறீங்களா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். அடுத்தது நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சர்க்கரை, உப்பு மற்றும் கார்போஹைட்ரேட் எந்த அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஒரு மருத்துவரை அணுகுறீங்க அப்படின்னா அவங்களும் வந்து மல்டிவிட்டமின் டேப்லெட் தான் முதல்ல வந்து கொடுப்பாங்க. ஏன்னா நிறைய சமயங்களில் தேவையான சத்துக்கள் இல்லாமல் போகிறதுனால தான் Pregnancy வந்து தள்ளி போகும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வீட்லேயே வந்து சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே கர்ப்பம் உறுதியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். முக்கியமாக நம்ம சேனலில் கர்ப்பம் உண்டாகிறதுக்கான உணவுகள்னு சொல்லிட்டு எ எக்கச்சக்கமான வீடியோக்கள் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா உணவில் அதிகமாக நீங்கள் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் ரொம்ப விதைகள் அதிகமாக எடுத்துக்கணும், நட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கணும், கீரைகள் காய்கறிகளை வந்து அதிகமாக உணவில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சர்க்கரை, கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிற கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. ஸோ இதை ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது அடுத்தது உங்களுடைய லைஃப் ஸ்டைல். நீங்கள் என்ன மாதிரியான வாழ்க்கை முறையை வா வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல வந்து செக் பண்ணிக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உடல் உழைப்பு இல்லாமல் ரெஸ்ட்லேயே இருக்கிறதும் சரி அல்லது அதிகப்படியான வேலைகள் செய்கிறதும் சரி கர்ப்பம் உண்டாகிறத தவிர்க்கும். ஒரு பெண் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மட்டும் வீட்டு வேலைகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நாள் முழுக்க அவங்க வந்து ரெஸ்ட்லேயே இருக்காங்க, உட்காந்துட்டே இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனையும் கொழுப்பு அதிகமாக அடிவயிற்று பகுதியிலே சேரக்கூடிய பிரச்சனையும் வந்து உருவாகலாம். இல்லை ரொம்ப வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஒர்க்கிங் உமனாக இருக்காங்க, வீட்லேயும் வேலை செய்கிறாங்க, வெளியும் வேலை செய்கிறாங்க, ரெஸ்ட் இல்லாமல் போயிட்டே இருக்குது அப்படின்னும் பொழுது இந்த ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனை வந்து வரும் ஸ்ட்ரெஸ் காரணமாக. ஸோ இது ரெண்டையுமே நீங்கள் வந்து செய்கிறீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எப்போவுமே ஆக்டிவாக இருங்க. ரொம்ப ஹெவி ஒர்க் ஆஃப்டர் ஓவுலேஷன், அதாவது இம்ப்ளான்டேஷனுக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஹெவியான வெயிட்டு தூக்குறதோ இல்லை ஃபாஸ்ட்டாக ஏதாச்சும் ஒர்க் பண்ணுறதோ ரொம்ப அதிக நேரம் வந்து உடல் உஷ்ணத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ட்ராவலிங் பண்ணுறதோ இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை வீட்டில் வந்து செக் பண்ணக்கூடிய முறைகள்லாம் வந்து இருக்குது. ஆனால் என்ன தான் இருந்தாலும் மருத்துவமனையில் செக் பண்ணுற மாதிரி வராது. ஸோ ஒவ்வொரு முறையும் வந்து செமன் வந்து இன்ஜெக்ட் பண்ணப்படும் பொழுது ஒரு பத்து சொட்டுகளாவது அந்த செமன் வந்து வெளியேறணும். அதற்கு குறைவாக இருக்குது, ரெண்டு மூணு சொட்டுகள் தான் உங்களுக்கு வந்து வெளிவருது அப்படின்னா மருத்துவ ஆலோசனை உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அதே போல் கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாம்பல் நிறம் கலந்த வெள்ளை நிறத்தில் இருக்குன்னா அது ரொம்பவே நார்மல். அதை தவிர்த்து ஒரு ப்ளீடிங் கலந்த மாதிரியோ அல்லது டார்க் எல்லோ கலர்லேயோ அல்லது வேறு ஏதாவது நிறங்களில் உங்களுக்கு வந்து செமன் வந்து வெளிப்படுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மருத்துவர் அணுகணும். நெக்ஸ்ட் வந்து ரொம்ப நீர்த்து போயிருந்துச்சு அப்படின்னாலும் வந்து Pregnancy வந்து கன்ஃபார்ம் ஆகிறது கொஞ்சம் டிலே ஆகலாம். ஸோ இதுக்கு வந்து வீட்லேயே நிறைய ரெமிடிஸ் இருக்குது, அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப இறுக்கமான உள்ளாடை அணியிறீங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிக நேரம் டூ வீலர் வந்து ஓட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி spermல வந்து பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் செமன் பாதிப்பு ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு ரெடியூஸ் பண்ணிக்கிட்டு வீட்லேயே வந்து அதிகப்படியான விதைகள் உள்ள காய்கறிகள் பழங்களை வந்து எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அத்திப்பழம், மாதுளைப்பழம் இதெல்லாம் வந்து spermோட குவாலிட்டியை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முருங்கைப்பூ பால், பாதாம், வேர்க்கடலை இதெல்லாம் வந்து செமனோட குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய உணவுகள். முடிஞ்சதுன்னா வாரத்துக்கு ரெண்டு முறை அசைவ உணவுகள், அதுலேயும் முக்கியமாக வந்து கொழுப்பு அமிலங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய மீன் வகைகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. ஒரு முறை மருத்துவமனையில் செமன் அனாலிசிஸ் நீங்கள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா சில சமயத்தில் பெண்களுக்கே நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்துருவோம், ஆனால் பார்த்தோம்னா ஆண்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கலாம். ஸோ நமக்கு இன்னும் கொஞ்சம் Pregnancy தள்ளி போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதை செக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா தாராளமாக நம்ம சின்ன சின்ன முயற்சிகள் மூலியமாகவே karbam அடைய முடியும். அடுத்து கணவன் மனைவி இருவருக்குமே சுகர் லெவல் எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். உங்களுக்கு வந்து ஆல்ரெடி சுகர் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவ ஆலோசனை தேவைப்படும். சுகர்லாம் எதுவும் இல்லை, நாங்கள் நார்மலாக தான் இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் முயற்சி செய்யும்பொழுது சக்ஸஸ் ஆகிரும். நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கணவன் மனைவி இருவருக்குமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பில் வந்து இருக்கீங்க அப்படின்னாலும் நமக்கு Pregnancy தள்ளி போயிட்டே தான் இருக்கும். ஸோ அதையும் செக் பண்ணிக்கோங்க. அதே போல் கணவன் மனைவி இணையிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா நிறைய சமயத்தில் சரியான நேரத்தில் இன்டர்கோர்ஸ் இல்லாததுனாலே நமக்கு வந்து Pregnancy தள்ளி போகும், எல்லாமே சரியாக இருந்தும். அதே போல் நம்ம இணை சேரும் பொழுதும் வந்து எந்த விதமான லூப்ரிகண்ட்டும் யூஸ் பண்ணாமல் ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணிங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் செய்கிறீங்க, அப்பயும் வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு மருத்துவருடைய ஆலோசனை பெறு பெறுறது வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.